நீங்க என்னதான் ஒருத்தருக்கு வந்து அதிகமான லவ் அண்ட் கேர் கொடுத்தாலும் அந்த நபருக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா அது கடைசி வரைக்கும் பிடிக்காம தான் இருக்கும். நீங்க என்னதான் எஃபர்ட் போட்டாலும் அது நடக்காம தான் போகும் அப்படின்ற மாதிரி Aishwarya Rajinikanth அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பயங்கர சர்க்காஸ்டிக்கா ஒரு போஸ்ட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ரொம்ப ரீசெண்டாக தான் dhanushும் Aishwarya Rajinikanth அவர்களும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த நியூஸை வந்து அவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலாவே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரீசெண்டாக தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ்க்கும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னும் ஆறு மாத காலத்துல, அதாவது அக்டோபர் மந்த்குள்ள வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரியான நியூஸும் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கிற அந்த நேரத்துல Aishwarya Rajinikanth அவர்கள் பயங்கர சர்க்காஸ்டிக்கா ஒரு போஸ்ட் ஒன்று அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேரும் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அந்த போஸ்ட்ல வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு நபர் மேல அதிகமா லவ் அண்ட் கேர் வச்சு அவங்கள நீங்க பாத்துக்கிட்டாலும் ஒன்ஸ் அவங்களுக்கு உங்களை பிடிக்காம போயிடுச்சுன்னா அது பிடிக்காம போனதுதான். என்னதான் வந்துட்டு அவங்களுக்கு உங்களை பிடிக்காம போயிருந்தாலும் நீங்க உங்க லைஃப்ல வந்து நீங்க எப்படி ஒரு லைட்டா இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்க எப்பொழுதுமே வந்து அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இருக்க கத்துக்கோங்க. ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றது கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா ஒரு போஸ்ட் ஒன்று அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேரும் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டோரியில வந்துட்டு சர்க்காஸ்டிக்கா ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யா அவர்கள் செய்யற ஒரு சில விஷயங்கள் வந்து dhanush அவர்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து என்னை பிடிக்காத ஒரே காரணத்தினால மட்டும்தான் இப்போ நாங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் ரொம்ப இன்டைரக்டா ரொம்ப சர்க்காஸ்டிக்காவும் இந்த ஸ்டோரியை Aishwarya Rajinikanth அவர்கள் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க.